இப்ப தியானம் செய்கின்ற அந்த சாதகனுடைய நோக்கம் என்னன்னா, இறைவனோடு இந்த ஆன்மா ஜீவான்மா பரமான்மாவோடு கலக்கணும். இதுதான் அவனுடைய விருப்பம். அதற்காக தான் அவன் தியானம் பண்றான். அப்கோர்ஸ் தியானத்தின் மூலமாக இந்த உடல் சம்பந்தமான எல்லா தீர்வுகளுக்கும் அங்க கிடைக்குது, விட கிடைக்குதுன்றது உண்மைதான். ஆனா நிறைய பேர் அதுக்காகவே தியானம் பண்றாங்க. ஆனா அதுக்கு வந்து வெறும் பயிற்சி மாதிரி ஆயிடும். ஏன்னா மற்ற எதுவும் அவங்க கடைபிடிக்க மாட்டாங்க, இயம நியம கோட்பாடுகளாம். இப்ப எங்க இயம நியம கோட்பாடுகள் இல்லையோ அப்ப அவங்க உட்கார்ந்து செய்யற தியானம் என்பது நிச்சயமா பலன் தராது என்பது ஒரு பக்கத்துல. சோ இதெல்லாம் புரிஞ்சிக்காம அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, நாம வந்து இப்ப முக்கியமா நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தியானம் செய்கின்றவங்க இறைவனோடு இரண்டரை கலக்கணும்னு நினைக்கிறவங்க, இறைவனோடு இரண்டரை கலக்கணும் அப்படின்னா சொன்னா என்ன அர்த்தம்? இந்த ஜீவாத்மா இறைவனாக மாறிவிடும். இறைவனுடைய இயல்பு என்ன என்று சொன்னால், நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், அவன் வந்து சச்சிதானந்தம் என்று அவருக்கு இறைவனுக்கு ஒரு பெயர். சச்சு சித்து ஆனந்தம், சச்சித் ஆனந்தம். அப்போ இந்த சத்து என்று சொன்னால் மாறாததுன்னு அர்த்தம். என்றைக்குமே அதுல மாற்றம் வராது. என்ன மாறாது அப்படின்னா சத்து சித்து. சித்து என்றால் சித்தம், சித்தம் என்றால் மனம். என்றைக்குமே மாறாத அவனுடைய மனநிலை. மனிதனுடைய மனம் அப்படி இல்லை. அந்த மாறாத மனம் என்ன நிலையில இருக்குன்னா ஆனந்த நிலையில. அதுதான் சத். அதை வந்து சத்து சித்து ஆனந்தம், இவங்க சச்சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவனுடைய இயல்பு ஆனந்தமா இருக்கிறது தான். ஆனந்தமா அவனும் இருப்பான், ஆனந்தத்தை எல்லாருக்கும் கொடுப்பான். ஆனந்தம் தான் அவனுடைய பண்பு. அப்ப அவன் வந்து ஆனந்தத்துக்கு ஆப்போசிட் என்ன? துக்கம், துன்பம். இது அவனுடைய பண்பு இல்லை. அவன் துன்பப்படுவதும் இல்லை, அவன் துன்புறுத்துவதும் இல்லை, யாருக்கும் துன்பம் தருவதில்லை. ஆனந்தத்தை மட்டுமே தருவான். அவங்ககிட்ட என்ன இருக்கோ அதை தானேங்க பெற முடியும். அவங்ககிட்ட இருக்கிறது ஆனந்தம் மட்டும்தான். அப்ப அவங்ககிட்ட இருந்து திருப்பி மனிதர்களுக்கு, மனித ஜீவன்களுக்கும் மற்ற ஜீவன்களுக்கும் என்ன கிடைக்கும்னா ஆனந்தம் மட்டும்தான் கிடைக்கும். அப்ப ஒரு ஆன்மீக சாதகன் இறைவனோடு இரண்டரை கலக்க வேண்டும் என்று ஒரு ஆவலை உடையவன், அவனுடைய பண்புகளுக்கு ஏற்றவாறு இவன் மாற வேண்டும். அப்பதான் இவனும் ஆனந்தமயமானவனாக இருக்க வேண்டும்.
பக்தி ஆனந்த ரூபாச்ச. பக்தியினுடைய அழகே என்னன்னா ஆனந்தத்தினுடைய வடிவாக இருப்பான் அந்த பக்தன். அதாவது சாதனா செய்கின்றவன், இறைவனை நோக்கி அவன் அந்த தியானத்திலே செல்லுகின்றவன், அவன் தான் பக்தன். பக்திக்கு என்ன இலக்கணம்ன்றத நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம டைட்டில் இருக்கு, நம்ம டைட்டில் வந்து நம்ம தியானத்தை பண்றது மட்டும் தான் பார்க்கிறோம். இன்னும் அந்த பக்தி யோகா இன்னும் ரெண்டும் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. ஒண்ணு ஒண்ணு டிஸ்கஸ் பண்ணும்போது அதுக்குள்ள எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு. இப்ப தியானத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அப்போ ஒரு மனிதன் அந்த இறைவனோடு இரண்டரை கலக்கணும்னா ஆனந்தமான நிலையை தான் அவன் அடையிறான். பேரானந்த நிலைக்குள்ளார போறான். அவனுடைய நிலையே பேரானந்த நிலை, இறைவனுடைய நிலை. இவனும் அந்த பேரானந்தத்துக்குள்ளார போயிடுவான். அப்போ இவன் படிப்படியாக அந்த பேரானந்த நிலை, அவன் ஆனந்தத்தை தருவனாக இருக்கின்றான், அவனே ஆனந்தமாக இருக்கின்றான். அப்போ நீங்க என்ன ஆகணும்? ஆனந்தத்தை தருபவனாக இருக்கணும். ஆனந்தத்தினுடைய துவக்கம் என்ன? சுகம். சுகம் அனந்தம் ஆனந்தம். அப்போ நீங்க உங்களுக்கு முதல்ல அதுல சுகம் கிடைக்கும். ஆனந்தம் ஆரம்பத்துல இருக்காது. நீங்களும் சுகத்தை தான் கொடுக்கணும். அந்த சுகத்தை நீங்க கொடுத்து கொடுத்து பழகினா ஆனந்தத்தையும் கொடுக்க முடியும் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும். ஆனா ஆனந்தம் எப்பன்னா அது இறைவனை அடைகின்ற நேரத்துல மட்டும்தான் ஆனந்தம் கிடைக்கும். ஆனா இந்த உலகத்துல நீங்க வாழுகின்ற வரையில நீங்க இந்த ஆனந்த நிலையை அடைவதற்கான சுகத்தை மற்ற உயிர்களுக்கு கொடுத்தாக வேண்டும். அப்பதான் நீங்க இறைவனுடைய குவாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அப்ப நீங்க பழகிக்கணும் உயிர்களுக்கெல்லாம். நீங்க அதனால தான் இவர் சொன்னார் பாருங்க, வள்ளலார் சொன்னார், இந்த சுகத்தை கொடுக்கணும் சந்தோஷத்தை கொடுக்கணும்னா யாருக்கு சந்தோஷம் கொடுப்பீங்க? சந்தோஷம் யாருக்கு வேணும்? கஷ்டத்துல இருக்கணும் தான், துன்பத்துல இருக்கணும் தான் சந்தோஷம் வேணும். அவங்க துன்பமே இல்லாம போது அவன் சந்தோஷமா தான் இருக்கான்னு அர்த்தம். அப்ப துன்பத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க சந்தோஷத்தை கொடுக்கணும். அப்ப துன்பத்துல இருக்கிறவனுக்கு சந்தோஷம் கொடுக்கணும்னா துன்பத்தை கொடுக்கலாமா? அது அதை விட மோசமான ஒரு இது. அப்போ இதுதான் வந்து ஒரு இயல்பான ஒரு இறைவனை நோக்கி சென்றவனுக்கு இருக்க வேண்டிய ஒரு பண்பு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார். ஏன்னா அது வாடுறதை பார்த்து இவர் வாடினார். ஒரு தாவரம், ஒருவருடைய தாவரம் அது வந்து நீர் இல்லாமல் வாடி போனதை பார்த்து அது துன்புறுகிறதே என்று எண்ணி இவன் துன்புறுகிறார். இப்படி ஒரு தாவரத்தையே அது வந்து வாடுகிறத பார்த்து துன்பப்படுகின்ற அந்த துன்பம் அடைகின்ற ஒரு யோகி, ஒரு பக்தன் அந்த தாவரத்தை கொல்வதோ, தாவரத்துக்கு அடுத்த நிலையில உயிர்களை கொல்வதோ அது அவனுக்கு அழகல்ல. அப்போ நம்ம இந்த மாமிச உணவு என்று வருகின்ற பொழுது, மாமிசம் என்று சொன்னாலே இறந்து போன விலங்குகள், இறந்து போன விலங்கை தான் நம்ம வந்து மாமிசமாக சாப்பிடுறோம்.
ரோட்ல இறந்து போய் கிடக்கிறத யாராவது தூக்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்றாங்களா? நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, அங்க வந்து ஒரு ஆடோ ஒரு மாடோ ஏதோ ஒன்று செத்து போய் கிடக்குதுன்னு வச்சுங்க, அதை எடுத்துட்டு வந்தா இவங்க சாப்பிட்றாங்க? இல்ல. உயிரோட சாப்பாடு போட்டு நல்லா கொழு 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 ஆவர வரலும் வளர்த்தி எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் கொண்டாந்து உயிரோட கதற கதற கழுத்தை அறுத்து அந்த ரத்தத்தை எல்லாம் புடிச்சு வச்சுட்டு அந்த ரத்தத்தை பொரியலாக்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தோலெல்லாம் உரிச்சு உள்ள இருக்கிற சதைகள்லாம் கிழிச்சு எடுத்து அதை வந்து நீங்க நல்லா மசாலா போட்டு என்னென்ன போடணுமோ அத்தனையும் போட்டு அதனுடைய துர்நாற்றத்தை, ஏன்னா இறந்த உடல் என்பது இந்த உள்ள இருக்கிற சுவாசம் வெளியில போன அடுத்த கணத்திலிருந்து எல்லா செல்ஸும் வந்து உடனே அது வந்து அழுக ஆரம்பிக்கும். உடனே இம்மிடியட்டா அதனுடைய பண்பே அதுதான். நீங்க ஒரு மணி நேரம் கழிச்சு அரை மணி நேரம் கழிச்சு அந்த மாமிச கடையில போய் வாங்குறேன்னா அது எத்தனை மணி நேரம் இருக்குமோ அத்தனை மணி நேரத்துக்கான அழுகலானது அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப நம்ம உடம்பும் அதே கதி தான். நம்ம உடம்பும் வந்து இதாகி போச்சுன்னா, இறந்து போச்சுன்னா அதுவும் அதே மாதிரி அழுக ஆரம்பிச்சிடும். பாருங்க, டெட் பாடி வந்து கொஞ்ச நேரத்தை நீங்க ஐஸ் பட்டியில வைக்கலன்னா பாடி உப்ப ஆரம்பிச்சிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த செல்ஸ் எல்லாம் வந்து தன்னுடைய எனர்ஜி இழந்து வெறும் இது மாதிரி போய் ஆயிட்டு இருக்கு. அப்போ இங்க ஒன்று, இந்த உயிர்களை கொல்லுகின்ற அந்த ஈவிரக்கமற்ற தன்மை என்பது இறைவனை நாடுகின்றவர்களுக்கு இருக்கக்கூடாது. உலகத்துல எல்லாரும் சாப்பிடுறாங்க, ஆனா எல்லாரும் பகவானை வந்து அடையணும் விரும்பல. நீங்க விரும்புறீங்களா? நீங்க இந்த கொல்லாமை என்பதை நீங்க பின்பற்றி ஆக வேண்டும். ஏனென்றால் நீங்க இறைவனை வந்து நாடுறீங்க, இறைவனோடு இரண்டர கலக்கணும், இறைவனோடு உறவை வளர்த்து கொள்ள விரும்புறீங்க. அப்போ அவனிடத்துல இருந்து இடம் பிடிக்கணும்னா அவனுக்கு உகந்ததாக நீங்க மாறணும். அப்போ இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது எல்லாம் அவனுடைய சொத்து, உயிர்களெல்லாம் அவன் படைத்தது. அப்போ அவன் படைத்த பிற உயிர்களுக்கு நீங்க வந்து துன்புறுத்தி விட்டு அதை பதைக்க பதைக்க கொன்று, நான் கொல்லுலங்க, வேற ஒருத்தர் கொல்றாங்க, அதை கட் பண்ணி கொடுக்குறாங்க, நான் சாப்பிடுறேன். அவன் கட் பண்றவன் வந்து பெரிய ஆளு இல்லைங்க, அவன் தப்பு இல்லைங்க. நீங்க சாப்பிட்றதுக்குன்னு கேட்கறதுனாலதான் அவன் கட் பண்றான். நல்ல பாயிண்ட புரிச்சிங்க. நீங்க சாப்பிட்றவங்க யாருமே இல்லைன்னா அவன் எப்படி கட் பண்ணுவான்? அப்ப நீங்க சாப்பிட்றதுக்காக தயாரா இருக்கிறீங்க, அப்ப விலைக்கு விற்கிறதுக்கு இன்னொருத்தர் தயாரா இருக்கான். அப்போ இங்க வந்து ஒரு பக்தன் வந்து என்ன கணம் இருக்கணும்னா, முதல்ல எந்த உயிர்களும் துன்புறுத்தாமை தான் இங்க முக்கியம். தமக்கு வந்து துன்பத்தை வந்து அவனுக்கு தெரியுதுங்க.
ஆனா மற்ற உயிர்களுக்கு துன்புறுத்தும் போது அது கண்டுக்கிறதே இல்லை. இந்த பண்பு வந்து ஒரு ஆன்மீக சாதகனுக்கு, ஒரு பக்தனுக்கு வந்து இருந்ததுன்னா அவன் எத்தனைதான் சாதனா செஞ்சாலும், ஏன்னா இறைவனிடத்துல இடம் பிடிக்கணும்னா சும்மா வெளி வேஷத்துக்கு வேணா நான் டெய்லி ஒரு மணி நேரம் தியானம் பண்ண வெளியில சொல்லிக்கலாம். ஆனா நீங்க வாங்குற மார்க்கு 0. எத்தனை வருடம் இல்லை, எத்தனை பிறப்பானாலும் இறைவனை அடைய முடியாது. இதெல்லாம் வந்து என்னால விட முடியாதுங்க, நான் பழகி போயிட்டேன் அப்படின்னா, ஒரு இலக்கை அடையணும்னா அதுல வரக்கூடிய இடர்பாடுகள் எல்லாத்தையும் நீங்க வந்து விட்டு கொடுத்தா தான். எதையும் விட மாட்டேன் அதையும் அடையினா அது முடியாது. கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி ஆயிடும் அது. அதனால ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதற்கான அனைத்து இலக்கணங்களும் அதற்கான தீவிரமான ஒரு முயற்சி என்பது எதெல்லாம் தடைகளோ அதை அப்பதான் அந்த லட்சியத்தை நோக்கி உங்க மைண்டு போகுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா லட்சியம் இல்லை, இடையிடையில வேற லட்சியங்கள்லாம் உங்களுக்கு போயிட்டு அர்த்தம், இலக்கை அடைய முடியாது. ஆகவே இங்க ஒன்று உயிர்களுக்கு நம்ம இதுலயே பார்த்தோம், உயிர்க்கு உருகன் செய்யாமை என்று பார்த்தோம். நிறைய நான் வந்து இப்போ கொல்லாமையை பத்தியோ புலால் உண்ணாமை பத்தியோ சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். ஒரு ஒரு குறளுக்கும் 10 நிமிஷம் ஆயிடும். சுருக்கமா சொல்றேன், வேணா அதெல்லாம் தனியா நம்ம பார்க்கலாம். ஆகவே இங்க இந்த சாதனாவுக்கான தகுதிகளை பார்க்கும் போதே திருக்குறள் நான் வந்து தவத்தினுடைய இதுல இருந்தே நான் சொல்லிட்டேன். தவம் செய்ய வேண்டும் என்றால் உற்ற நோய் நோற்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை. அங்க ஸ்டார்டிங்லேயே அடிச்சிட்டாரு அவர். பிற உயிர்களுக்கு உருகன் செய்யாமை. முடிஞ்சா பிற உயிர்களுக்கு கொடுங்க ஏதாவது, அதை சாகடிக்காதீங்க. இது பண்பு முக்கியம். அப்ப இங்க உயிரை கொல்லாமை ஒன்று. அடுத்தது நீங்க அதை சாப்பிட்டா என்ன ஆகுன்றது ஏற்கனவே பார்த்துட்டோம். தமோ குணம் வந்து அது நீங்க சாப்பிடுற ஒண்ணு ஒண்ணுமே நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதுவாக தான் நீங்க மாறுவீங்க. உங்களுடைய ஒரு ஒரு சென்ஸுமே, அந்தந்த உறுப்புகள், இது எல்லாமே நீங்க சாப்பிடுற உணவுல இருந்து எனர்ஜி எடுத்துதான் வருது. அப்ப அழுகி போன ஒன்றிலிருந்து கிடைக்கக்கூடிய எசன்ஸ் என்ன இருக்கும்? ஒரு சாராயத்திலிருந்து கிடைக்கிற எசன்ஸ் என்ன பண்ணுது? இப்ப சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு சுகர் நீங்க அதிகமா சாப்பிட்டீங்கன்னா அதுல இருந்து சுகர் எடுத்துக்குது. நார்மலானது அது ஒண்ணும் பண்றது இல்லை. அப்ப நீங்க சாப்பிடுற உணவுல என்ன இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உங்க பாடி செல்ஸ் மாறுதுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாகவே நீங்க வச்சுக்க முடியும், எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ ஒன்று உயிர்கள் கொல்லாமை என்பதுதான் முதல் தேவை. ஏனென்றால் நீங்க வந்து எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்புகின்றவன் தான் ஒரு ஆன்மீகவாதி, அவன் தான் ஒரு யோகி. இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும் என்று முயற்சி மேற்கொள்ளுகின்றவன் சாதகன், சாதனாவை செய்கின்றவன். சாதனா என்றால் தியானம். ஆகவே இங்க உணவை பத்தி நம்ம பேசுவோம், நிறைய இருக்குது இதை பத்தி. இன்னும் சொல்ல போனா இப்போ வேறு சில மதங்களை பத்தி கூட நீங்க பேசுறீங்கன்னா இஸ்லாம்லயும் சரி, கிறிஸ்தவ மதத்திலையும் சரி, பைபிள்ல இருந்தே உங்களுக்கு நான் கோட்டிங்ஸ் கொடுக்க முடியும்.
அவங்க பைபிள்லயே சொல்லப்பட்டிருக்குதுங்க, நீங்க என்ன சாப்பிடக்கூடாது? மாமிசம் சாப்பிடக்கூடாது, இறந்து போன மிருகங்களுடைய உணவை சாப்பிடக்கூடாதுன்னு பைபிள்லயே சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நான் அதை வந்து வேணா டைம் என்ன ஆகுது நம்மளுக்கு? ஓகே, ஏன்னா சில விஷயங்கள் நீங்க பார்க்கணும். அதை வந்து இப்ப நம்ம உங்களுக்கு வேணா கூகுள்ல இருந்து நான் உங்களுக்கு வந்து நான் உங்க முன்னாலேயே ஸ்கிரீன்லயே நான் வந்து ட்ரை பண்றேன், காட்டுறதுக்காக ட்ரை பண்றேன். அதுக்கப்புறம் நம்ம சில கேள்விகள் இருக்கும், டவுட் இருக்கும், வேறு சில இதெல்லாம் நான் வந்து நம்ம வித்தியாசம் என்னன்றதை நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். அதையும் நான் வந்து உங்களுக்கு பண்றேன். இப்போ முதல்ல வந்து வேறு மதத்திலும் கூட இதெல்லாம் ஒத்து, இப்ப நாம தான் இதெல்லாம் பேசுறோமே அப்படின்னா எல்லா மதத்திலையுமே உண்மையிலேயே ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. அந்த உண்மையான ஆன்மீகவாதிகள், கடவுள் நம்பிக்கை, உண்மையான கடவுள் பக்தி உள்ளவர்கள் எல்லாருமே இங்க அது அந்த உணவுல வந்து ரொம்ப ஒரு இதாதான் இருந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம கூகுள் போகலாம். முதல்ல உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். மாமிசம் இந்த ஸ்கிரீனை கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டுறேன். கூகுளை கொஞ்சம் சின்னது பண்ணிடுறேன். ஓகே, இந்த ஸ்கிரீன் உங்களுக்கு பெருசு பண்ணி காட்டுறேன். இயேசுநாதரின் சிறந்த சீடர்களின் ஒருவரான புனித பால் அவர்களுடைய ரோமானியர்களுக்கு சவுண்ட் கேக்குதா?
கேக்குது தாதா.
சரி, இவ்வாறு இயேசுநாதரின் சிறந்த சீடர்களில் ஒருவரான புனித பால், இது நிறைய நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், Paul's high school, Paul secondary school அப்படின்னு. அந்த புனித பால் அவர்கள் ரோமானியர்களுக்கு எழுதிய கடிதத்துல புலால் உண்ணாமல் இருப்பது நல்லது என்று புனித பால் எழுதியிருக்கான்றாங்க. அதுக்கு எவிடன்ஸ் நம்மகிட்ட இல்லை. ஆனா இங்க பாருங்க, ரோமன்ஸ் பைபிள்ல பாத்தீங்கன்னா ரோமன்ஸ் 14 வசனம் 21, 14ஆம் அத்தியாயம் 21ங்க. அதுல வந்து இப்ப நம்ம கூகுள்ல நான் வந்து ரோமன்ஸ் 14:21 நான் ட்ரை பண்றேன். ரோமன்ஸ் 14:21 ஸ்கிரீன்ல தெரியுதா? அது என்ன சொல்லுது பாருங்க. ரோமன்ஸ் பாருங்க, இது கூகுள்ல காட்டுது. ஆனா இதை நோட் பண்ணீங்க, நீங்க பைபிளை போய் பாத்துங்க. கூகுள் போய் சொல்லுதுன்னா கூட இது பைபிள்ல ரோமன்ஸ் நிறைய சீடர்கள் எழுதியிருப்பாங்க. ரோமன்ஸ், மேத்யூ, அந்த மாதிரி நிறைய பேருடைய அந்த இதெல்லாம் இருக்கும். அந்த ரோமன்ஸினுடைய 14:21 என்ன சொல்லுது பாருங்க. It is good not to eat meat or drink wine or do anything that causes your brother to stumble. இதுக்கு நம்ம தமிழ்ல வேணும்னாலும் கூட நம்ம இந்த வசனத்துக்கு நம்ம பார்க்கலாம்.
தமிழ்ல முன்ன போட்டிருந்தீங்க.
இல்ல, அது நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருந்தோம். பட் இதுலயே வந்து உங்களுக்கு நான் அதே வேணா ஒரு தடவை படிச்சு காட்டுறேன். ஸோ நம்பர் நோட் பண்ணிங்க. அதில் இங்கிலீஷ்ல உங்களுக்கு படிச்சா அது எல்லாத்துக்கும் புரியும். It is good, நல்லது. என்னது? Neither to eat flesh nor to drink wine. Drink வைனை குடிக்கிறதோ wine சாப்பிட்றதோ, அதாவது நம்மெல்லாம் போதை இதெல்லாம் குடிக்கிறோம்ல, குடிப்பழக்கம், அதுவோ அல்லது ஃபிளஷ்னா என்ன அர்த்தம்? சதைகளை சாப்பிட்றதோ, it is அதை வந்து நெய்தர் அதை சாப்பிட்றதோ இதை சாப்பிட்றதோ நல்லது அல்ல, அது நன்மை அல்லது அப்படின்னு தான் அங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரோமன்ஸனுடைய இது அவருடைய இதுல இருந்து போட்டிருக்கு. இது பைபிள்ல இருந்தே சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொன்னு இங்க பாத்தீங்கன்னா தமிழ்ல ஜெனசிஸ்ல 1 வசனம் 29, ஜெனசிஸ் 1:29. இதுல என்ன போட்டிருக்கு பாருங்க. இதுவும் பைபிள் தான். இது கூகுள் போய் சொல்லாது இந்த விஷயத்துல. பைபிள்ல எல்லாம் போய் சொன்னா கூகுள் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிடுவாங்க. Behold, I have given you every plant yielding seed that is on the face of all the earth, and every tree with the seed in its fruit. You shall have them for food. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பாருங்க, நல்லா கவனமா கேட்டுங்க. I have given you, நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், எவ்ரி பிளான்ட், ஒவ்வொரு தாவரங்களையும், என்ன ஈல்டிங் சீடு, விதைகளை தரக்கூடிய ஒவ்வொரு அந்த தாவரங்களை கொடுத்திருக்கேன். On the face of all the earth, எல்லா பூமியிலும் நான் வந்து இது போன்ற தாவரங்களை கொடுத்திருக்கேன். அதே போல every tree with seed in its fruit, அதே மாதிரி ஒவ்வொரு மரமும் சரி தாவரமும் அதனுடைய பழங்கள்ல இருந்து விதைகளை தரக்கூடியதா கொடுத்திருக்கேன். நீங்க அவற்றை உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். You shall have them for food. இதனுடைய இது பாருங்க, கீழே வந்து விளக்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது the God tells human that they can eat the fruit of all the plants and trees that were created on the third day. இந்த பைபிள்ல வந்து மூன்றாவது நாள் அவர் படைக்கிறார், உலகத்தை படைக்கிறதாகவும் மனிதர்களை படைக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கும். பட் அந்த கோட்பாடு எது இருந்தாலும், ஆனாலும் உணவை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்றதுதான். God intended for these plants and trees to reproduce themselves through their seeds. அதனுடைய விதைகள் மூலமாக அவை மறுபடியும் தன்னை வந்து அவங்க இனவிருத்தி செய்து கொள்ளும். Humans would learn to grow more food. அதிலிருந்து நிறைய உணவுகளை வந்து அவர்களுக்காக அவங்க பயிர் பண்ணிக்கணும். Using the seeds and fruits, vegetables. At this point in history, God does not instruct humans to use animals for food.
ஸோ இதன் மூலம் அவர் சொல்ல வர்றது என்னன்னா, தாவரங்களுடைய கனிகளையும் காய்களையும் சாப்பிடுங்க, அதுல இருந்து நிறைய விதைகளை தரக்கூடியதாக தான் நான் படைச்சிருக்கேன். அந்த விதைகள் மூலமாக நிறைய நீங்க தாவரங்களை மேலும் மேலும் உற்பத்தி செஞ்சுக்க முடியும், நீங்க நிறைய பழங்களை உற்பத்தி கொள்ள முடியும். அதனால நீங்க அனிமல்ஸினுடைய அந்த இதை வந்து விலங்குகளை வந்து உணவாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பைபிள் தானே. அது மாதிரி இன்னும் பைபிள்ஸ் நிறைய இருக்குது, ஒரு சில இதை மட்டும் சொல்றேன். அடுத்தது நம்ம குரான்ல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது நம்ம பார்ப்போம். இறந்த விலங்குகள் ரத்தம் மற்றும் சதை ஆகியவற்றை சாப்பிடுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஏதோ நாம தான் இதுல இருந்து இல்லை, எல்லா மதத்தை சேர்ந்த அவர்களும் கூட மாமிச உணவுகள் வந்து இறைவன் விரும்பவில்லை என்றதை சொல்லி இருக்கிறாங்க. பாருங்க, Quran.com. இந்த பாருங்க, மறுபடியும் ஒரு தடவை பாக்குறதுன்னா பாருங்க, மேல பாருங்க, தெரியுதா? Quran.com. So குரான்ல இருந்து சுரா அல் அனாம் வர்ஸ் வந்து 40, வசனம் வந்து 145 of the Quran outline what foods are permitted and prohibited for Muslim. So அதுல வந்து அவர் எதெல்லாம் சாப்பிடணும் எதெல்லாம் சாப்பிட தடை செய்யப்பட்டது அப்படின்றது அதுல வந்து அவர் கோட் பண்றாரு. It states, அது என்ன சொல்லுதுன்னா, that certain foods are forbidden but that Allah is forgiving if someone eats them out of necessity. இங்கேயும் இங்க என்னன்னா ஃபர்பிடன் அப்படின் போது இங்க கீழே பாரு சொல்லிட்டு பாரு, the verse states that the following foods are prohibited: dead animals, blood that has spilled out, pork. போர்க்குனா அந்த பன்றியினுடைய மாமிசம் தான் அது. அதே மாதிரி anything that has been slaughtered in the name of another god. இங்கேயும் வந்து இந்த டெட் அனிமல்ஸ்ன்றது சொல்லிட்டாங்க. அப்புறம் பிளட் that has spilled அவுட்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து ஒரே ஒரு இது கம்பல்சன்ல சாப்பிட்டாக்கா அது வந்து அல்லாஹ்வினால மன்னிக்கப்படுவாங்க, அல்லாஹ்வோட பேரை சொல்லி பண்ணாக்கா அது பாவம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து இவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இங்க வந்து இந்த உணவுகள் எல்லாம் இங்க கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டியும் என்று அவங்களையும் சில கோட்பாடுகள் வச்சிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்களை வந்து அவங்க வச்சு கொள்ளலாம். ஆனா இந்த மாதிரி வச்சிருக்காங்களா? அடுத்தது இது மாதிரி நிறைய பேர், நான் டைம் எனக்கு இல்லை இதெல்லாம் உங்களுக்கு கோட் பண்றது எடுத்து கொடுக்கறதுக்கு. ஓகே, ஆக மொத்தத்துல நாம இங்க அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இங்க இந்த உணவுகள் வந்து மாமிச உணவுகள் எத்தகைய வகையில இது நம்ம மனித மனதை அது வந்து இறைவனை நோக்கி செல்வதற்கான தடைகள் செய்கிறது என்பதுதான் முக்கியம். இதுல வந்து நான் வேறு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் சொல்ல நினைச்சது என்ன அப்படின்னாக்கா, இந்த உடல் அமைப்பை பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். இப்ப டைம் வந்து ஆகுது. அதுல வந்து இந்த புலால் மறுத்தல் அதிகாரம், அதுல உண்ணாமை உள்ளது உயிர் நிலை. இத வந்து நீங்க கொஞ்சம் ஆழமா பார்த்துங்க. இந்த உயிர்நிலை என்பது இந்த உடலை சொல்றார், ஹியூமன் பாடியை சொல்றார். உயிர்நிலை என்றால் இந்த உடலுக்குள்ளார் தான் உயிர் வந்து தங்கி இருக்குது. அப்ப உயிர்நிலை என்பது இந்த உடல் அங்கதான் நிலை பெற்று இருக்கிறது. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை. சாப்பாடு அந்த சாப்பிடுவதற்காக சாப்பிடக்கூடாது என்ற நிலையில்தான் இந்த உடல் நிலை இருக்கிறது. எதை? ஊன் உண்ணாமை உள்ளது உயிர்நிலை. ஊன் அதாவது ஊன் உண்ணாமை உள்ளது உயிர்நிலை. நீங்க மாமிசம் சாப்பிடாத மாதிரி இருக்கிறவாறு தான் அந்த உணவு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மாமிச உணவு உங்க உடம்புக்கு வந்து ஏற்ற மாதிரி இந்த உடம்பு படைக்கப்படலை அப்படின்னு அர்த்தம். உண்ண. அடுத்தது பாருங்க, உண்ணாமை உள்ளது உயிர்நிலை. ஊன் உண்ண. இந்த ஊன் வந்து உண்ணதும் உண்ண என்ப சொல்லோடு சேர்த்துக்கணும். இந்த ஊனை எடுத்து உண்ணாமைக்கணும். ஊன் உண்ணாமை, ஊன் உண்ண, ரெண்டா பிரிக்கணும். திருக்குறள்ல இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ரெண்டுக்குமே அது அந்த ஊன் என்ற வந்து பொதுச்சொல். ஊன் உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊன் உண்ண. அப்படி அந்த ஊன் உண்ணுனால் அண்ணாத்தல் செய்யாது அலறு. அண்ணாத்தல் என்று சொன்னால ஓப்பன் அர்த்தம். அண்ணாத்தல் என்று தமிழ்ல சொன்னா ஓப்பன், செய்யாதுன்னா ஓப்பன் ஆகாது. என்ன அது? அலறு. அலறு என்று சொன்னால் நரகம். இது தமிழ்ல வந்து அர்த்தத்தை நீங்க அகராதியில போய் பார்த்துங்க. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, மனிதனை நரகமானது உள்ள புடிச்சுக்கிட்டு கதவை திறந்து வெளியே விடாது. கதவை திறக்கவே திறக்காது. நரகத்துக்குள்ளாரதான் நீங்க இருப்பீங்க. அந்த கதவு என்னைக்குமே திறக்காது. இங்க நரகம் என்பது என்னங்க? சொர்க்கம் என்ற ஒரு உலகம், நரகம் என்ற உலகம்னு ஒண்ணு தனியா இருந்தா, ஏன்னா சொர்க்கம் வந்து சந்தோஷத்தை கொடுக்கறது, நரகம் வந்து துன்பத்தை தர்றது. அப்புறம் இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் செத்து போற அளவுக்கு துன்பம் வருது. அப்புறம் எல்லையில்லாத சந்தோஷத்தை மனுஷன் அனுபவிக்கிறான். ஏன்னா அது அதுக்குன்னு தனியா இடம் தான், அங்கதானே நடக்கணும். அப்பதானே அதுக்கு அர்த்தம். நீங்க என்ன சொல்றது அப்படின்னா, துன்பம் இன்பம் அவ்வளவுதான். சொர்க்கம் என்பது இன்ப நிலை, நரகம் என்பது துன்ப நிலை. மனித வாழ்வுல எல்லாமே இங்கதான் அவன் அனுபவிக்கிறான். இன்னொரு இடத்துக்கு போய் அனுபவிக்கணும்னா இங்கே அனுபவிக்கணுன்ற அவசியமே இல்லை. இதெல்லாம் அறிவு பயன்படுத்தினா போதும். அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, இந்த அண்ணாத்தல் செய்யாது அலறு, அந்த நரகமானது திறந்து வழிவிடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? துன்பமானது அவனுக்கு விடுதலையே தராத, துன்பத்திலிருந்து அவன் தப்பிக்கவே முடியாது. அப்போ இன்றைக்கு மனிதர்கள் படுகின்ற துன்பம் எல்லாம் என்னன்னா, அதை இன்னொரு ஈக்குவேஷன் எடுத்துங்க. பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யும், தமக்கு என்ன பிற்பகல் தாமே வரும். அப்போ ஒரு உயிரை கொன்று அதனுடைய உயிரை மாமிசத்தை சாப்பிடுறது என்பது அது இன்னொருக்கு துன்பம் தானே. அப்ப அது ரிட்டர்ன் தானே வரப்போகுது. அதே தான் நீங்க ஈக்குவேஷன் பார்த்தா இங்கேயும். அப்போ அந்த மாதிரி ஊன் உண்ணாமை உள்ளதுதான் உயிர்நிலை. இந்த உடலுடைய அமைப்பே அந்த ஊனுக்கு ஏற்றவாறு படைக்கப்படவில்லை என்று சொல்றாரு. அது உண்மையா?
இது சும்மா அவர் சொல்லிட்டாரு, இது சயின்டிபிக்கா உடம்புக்குள்ளார அப்படிதான் படைக்கப்பட்டிருக்குதா உறுப்புகள்லாம் அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. அத நாம அடுத்த வகுப்பு நம்ம பிராணாயாமம் எடுக்க போறோம். இந்த எவிடன்சஸ் ஃபுல்லாமே சயின்டிபிக்கா உடம்ப அப்படியே பிரிச்சு உடம்புக்குள்ளார ஒரு ஒரு பாகத்தையும் ஊன் உண்ணக்கூடிய உயிரினங்களுடைய உடல் அமைப்பை பிரிச்சு அது உள்ள எப்படி இப்படிலாம் அவர் வச்சிருக்காரு. ஏன்னா இங்க வள்ளுவர் சொல்றாருல்ல, உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, அதாவது உடல் அமைப்பு, மனிதனோட உடல் அமைப்பு ஊன் உண்ணாதவாறு தான் அமைக்கப்பட்டிருக்குதுன்றார் உள் உறுப்புகளே. அப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த பயாலஜிக்கல் ஸ்ட்ரக்சரே வந்து பகவானுடைய கிரியேஷன்ல மாமிச உணவு வந்து சரிக்கிறதுக்கோ சாப்பிடுவதற்கோன்ற வகையில அவர் தயாரிக்கிறார். ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் ஒன்று ஒன்று இது இருக்கும்ல, இந்த ஏன்னா நம்ம பாக்குறோம்ல, மாமிசங்கள்லாம் ஒண்ணு சாப்பிடுகின்ற அதுதான் உணவா சாப்பிடும், தாவரங்கள் அது உண்ணாதான். அதே மாதிரி தாவரங்களை உண்ணுகின்ற விலங்குகளும் இருக்குது. ஸோ நாம எந்த வகையை சேர்ந்தவர்கள், நம்மளுடைய உடல் உறுப்புகள்லாம் எப்படி இருக்குது, சயின்டிபிக்கா இறைவன் எப்படி படைச்சிருக்காரு, அதை மீறி இறைவனுடைய படைப்பை மீறி நம்ம ஏதாவது நடக்கிறோமா? அப்படி நடந்தால் உண்மையிலேயே அண்ணாத்தல் செய்யாது அலறு. நரகத்திலிருந்து துன்பத்திலிருந்து இப்பிறவி இல்லை, எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த மனிதனால் அப்போ ஒண்ணு பயந்துகிட்டு துன்பமே வரக்கூடாது பயந்துகிட்டாவது உயிரை கொள்ளாதீங்க. கடவுளை அடையிறது அடுத்தது, தப்பிக்கவே முடியாது. அடுத்த கடவுளை அடையணும் அப்படின்னா எல்லா உயிரினத்திலும் அன்பு காட்டுங்க, எல்லா உயிர்களும் உங்களுடைய சகோதர சகோதரிகளா பாருங்கன்றது. ஸோ இதனுடைய விரிவாக்கத்தை நாம உடல் அமைப்பை பற்றி பார்த்துட்டு பிராணாயாமத்தை போவோம். அதுக்கு முன்னால இதனோட தொடர்புடைய முக்கியமான சில விஷயத்தை பார்ப்போம். மற்றவங்க என்ன பண்றாங்கிறது கூட இல்லைங்க, நமக்கு தெரியுது நம்மளுடைய கோட்பாடுகள், ஐடியாலஜி. இறைவன் வந்து அனைத்து உயிர்களுக்கும் இன்பம் தருவதுதான், கருணையே மிக்கவன். வள்ளலார் சொல்றாருல, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி. அவன் வந்து ஜோதி வடிவான். அதுவும் என்ன ஜோதி? விளக்கு ஜோதி இல்லைங்க, அருள் என்னும் அருளை வந்து ஜோதியாக அது வந்து அவர் வந்து கம்பேரிசன் காட்டுறார். அவனோட அருளே வடிவானவன். அதனாலதான் நீங்க அந்த வார்த்தையிலே அர்த்தம் இருக்கு. சில பேர் அர்த்தம் அதை புரியாம விளக்கேத்தி வச்சுட்டு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அருள் பெரும் ஜோதி, அருளாகிய பெரும் ஜோதின்றாரு. அந்த பெரும் ஜோதி அப்படின்னா அதை நீங்க வந்து உருவகப்படுத்தவே முடியாது, அப்படியே எங்கும் பரவி இருக்கிறது. அதான் பெரும் ஜோதி. நீங்க ஒரு தீபத்தை ஏற்றி வச்சீங்கன்னா அதை போட்டோ பிடிச்சா போட்டோவோட தெரிஞ்சிடும். அது ஒரு சின்ன ஒரு ஒரு வடிவத்தை உடையது. ஆனா அவர் வந்து பெரும் ஜோதி என்று சொன்னால் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற ஜோதி வடிவானன். அந்த ஜோதி எத்தகையது என்றால் அருளே வடிவானன். அந்த ஜோதி வந்து அருளான ஜோதி என்றார். அடுத்தது பாருங்க, தனிப்பெரும் கருணை என்று சொல்றார். அந்த இதுக்கு தனிப்பெரும் கருணை, கருணைன்னு சொல்ல, பெருங்கருணைன்னு இல்ல, தனிப்பெரும் கருணை. அந்த தனிப்பெரும் கருணை தான் யூனிக்னு அர்த்தம். தனிப்பெரும் தனி என்றால் யூனிக், அதுக்கு ஒப்பிடக்கூடியது இன்னொன்று இல்லைன்னு அர்த்தம். அப்போ இறைவனுடைய இதே பண்பு என்ன? அவன் கருணையே வடிவானவன்.
அப்போ அவனோடு இரண்டரை கலக்கணும்னா பால் பாலோட கலந்தாதான் அது பால், பால்ல தண்ணி கலந்தா அது தண்ணி பால். கருணை கருணையோடு இணையணும். அப்ப நீங்க கருணையா மாறணும். நாம கருணையா இல்ல, அப்ப நம்ம கிட்ட இம்பர்ஃபெக்ஷன் இருக்கு, அவன் பர்ஃபெக்டா இருக்கும். இந்த இம்பர்ஃபெக்ஷனை சரி பண்றதுதான் சாதனா, அதை சரி பண்றதுக்கு தான் தியானம். அப்ப அதை சரி பண்றதுக்கான நம்ம கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் தான் இந்த இயமா நியமா ஆசனா பிராணாயாமா எல்லாம். சோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்கள். உண்மையிலேயே இதுதான் வந்து சரியான பாதை என்று சொன்னால் இதெல்லாம் பின்பற்ற முயலுங்கள். இதெல்லாம் பின்பற்றி கொண்டு உங்களுடைய தியானத்தை தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம். இறைவனுடைய தூக்கத்திலேயே அவனை வந்து அந்த ஆனந்த இதை வந்து உங்களால அனுபவிக்க முடியும். அனுபவித்து பார்த்தால் மட்டுமே அது தெரியும். இதெல்லாம் வந்து காட்டக்கூடிய விஷயம் இல்லை. சரியா? சரி சரி, நம்ம அடுத்த வகுப்புல நம்ம பார்ப்போம். சரியா? நன்றி.
நமஸ்காரம்.